ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் தண்டனைகளும் சட்டங்களும் மிக கொடூரமாக இருக்கும்னு தெரியும். அதே சவுதி அரேபியாவில் ஒரு சில தண்டனைகள்லாம் வினோதமாகவும் வியப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரி தண்டனைகள்லாம் உண்மை சம்பவத்தோடு சேர்த்து உங்களுக்கு எடுத்துரைக்க போகிறேன். அதனால் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரியாத்தில் வெளிநாட்டு பெண்கள் அபாயம் இல்லாமல் மாலுக்கு போயிருக்காங்க. அதனை பார்த்த பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரிக்கை செஞ்சுட்டு ஃபைனும் போட்டு ஆப்பு வச்சு விட்டாங்க. நீங்கள் சவுதி அரேபியாவில் வேலை செய்றீங்கன்னா நீங்களும் கரெக்டான ட்ரெஸ்ஸை போட்டு போங்க பொது இடங்கள்ல, இல்லாட்டி உங்களுக்கும் ஆப்பு கன்ஃபார்ம். ஒரு இந்திய வெளிநாட்டவர் போலீஸ்கார் முன்னாடி செல்ஃபி எடுத்திருக்காப்புல. இதை பார்த்த அந்த போலீஸ் அதிகாரி அவரை கைது செஞ்சு ஒரு வாரம் உள்ள வச்சிருந்து ஃபைன் போட்டு தான் வீட்டுக்கே விட்டாங்க. சவுதி அரசோட முக்கியமான கட்டிடங்கள், பெண்கள் மற்றும் போலீஸோட காரு இவங்கட்டெல்லாம் நீங்கள் போட்டோ எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் உள்ள கம்மி என்ன வேண்டியது இருக்கும். ஜெட்டா நகரில் ஒரு பாகிஸ்தானி டிரைவர் சத்தமாக பாட்டு கேட்டு டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காப்புல. இதனை பார்த்த போலீஸ் அவருக்கு 300 ரியால் ஃபைன் போட்டாங்க. நீங்கள் சவுதி அரேபியாவில் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம ஊரில் மாதிரி பாட்டை சவுண்டாக வச்சு கேட்டுட்டு போக முடியாது. சட்டத்தை மீறினீங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு ஃபைன் தான். பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த காதல் ஜோடி மாலில் அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதனை பார்த்த போலீஸும் உங்களுக்கு அன்பை வெளிக்காட்ட வேற இடமே இல்லையான்னு சொல்லிட்டு ஃபைனும் அட்வைஸும் செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. பொது இடத்துல நீங்களாம் அன்பு காட்டிடாதீங்க, எல்லாத்தையும் வீட்டோட வச்சுக்குங்க. ரியாத்தில் ஒரு இந்திய வெளிநாட்டவர் பிளாஸ்டிக் பாட்டில் சாலையில் தூக்கி எறிஞ்சிருக்காரு. அடுத்த செகண்டே அவருக்கு 200 ரியால் ஃபைன் போட்டாங்க. நீங்களும் இந்த டீசென்சியை ஃபாலோ பண்ணலாட்டி உங்களுக்கும் 1000 ரியால் வரை உங்களுக்கு ஃபைன் இருக்கலாம். ஒரு வெளிநாட்டு டெலிவரி பாய் ஜீப்ரா கிராசிங்கில் பைக்கை நிறுத்திட்டு டெலிவரி பண்ண போயிருக்காரு. திரும்பி வந்து பார்த்தா அவருக்கு 500 ரியால் ஃபைன் போட்டிருக்காங்க. கண்ட இடத்துல உங்களால் வண்டியை நிறுத்த முடியாது. நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு கண்டமானிக்கு ஃபைன் வரும். இந்திய இளைஞர் ட்விட்டரில் நெகட்டிவ் கமெண்ட் போட்டுட்டு ஹாயாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்காரு. 2 வாரம் கழிச்சு போலீஸ் அந்த இளைஞரை தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்க. நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு ஃபேமஸான நாடு இந்தியா தான். இங்கே இருக்கிற மாதிரி சவுதி அரேபியாவோட அரசாங்கத்தை நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா கம்மி என்ன வேண்டியிருக்கும். ஜெட்டா நகரில் ஒரு இலங்கை வெளிநாட்டவர் வீட்டில் மதுபான பாட்டில் வச்சிருந்திருக்காரு. இந்த செய்தி கேள்விப்பட்டோன்னே போலீஸ் அவங்க வந்து அவரை 6 மாதம் சிறை வச்சுட்டு அதுக்கப்புறம் நாடு கடத்திருக்காங்க. இந்த மாதிரி சட்டத்தெல்லாம் கேட்கும்போது அதுக்கு நம்ம இந்தியாவே பெட்டர்னு தோணும். ஒரு பிலிப்பைன்ஸ் வேலைக்காரி தாகமாக இருக்கேன்னு பஸ் ஸ்டாப்பில் நின்று தண்ணி குடிச்சிருக்காங்க. அவருக்கு 300 ரியால் ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த சட்டம் எல்லா நாளும் கிடையாது. ரம்ஜான் மாதத்துல மட்டும் இந்த சட்டம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்களாம். ரம்ஜான் மாதத்துல பொது இடத்துல சாப்பிட்டாலோ இல்லை தண்ணீர் குடித்தாலோ உங்களுக்கு டைரக்டாக ஃபைன் தானா. ஜூபைல் பகுதியில் வெளிநாட்டவர் ஃபுட்பால் விளையாட கும்பலாக போயிருக்காங்க. அவங்களுக்கு அன்ஆத்தரைஸ்டு கேதரிங் என்ற சட்டத்தில் ஃபைன் போட்டாங்க. சவுதி அரேபியாவில் நீங்கள் கும்பலாக சுற்றுனீங்கன்னா ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியதான்.